எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று மார்ச் 12, 2024, கிழமை செவ்வாய்க்கிழமை, மாசி மாதம் 29ஆம் நாள். முருகன் இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. எமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. திதி திருதியை, பிறை வளர்ப்பிறை. இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று ரம்ஜான் முதல் தேதி. இன்று செடி கொடிகள் பயிரிட நல்ல நாள். ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் ஆதரவு, மிதுனம் பகை, கடகம் பயம், சிம்மம் முயற்சி, கன்னி தோல்வி, துலாம் நிறைவு, விருச்சிகம் நலம், தனுசு உதவி, மகரம் யோகம், கும்பம் பகை, மீனம் இன்பம். மருத்துவக் குறிப்பு: மஞ்சள் வேப்பிலை சேர்த்து அரைத்து சேற்று புண்ணுக்கு கட்டி வர குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: உலகில் மௌனம்தான் மிகப்பெரிய ஆயுதம்.